Sri Kuberan T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் பதினஞ்சு ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டம். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோம்னா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியில் புதன், இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் சூரியன், மூன்றாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனத்தில் குரு பகவான் மாறிட்டார். அடுத்தது செவ்வாய் கடகத்தில் இருக்கார், நீச்சப்பட்டு போய் செவ்வாய் இருக்கார். கேது அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடிய சிம்மத்திலும், ராகு சனி காலபுருஷ தத்துவத்தின் பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்திலையும், மீனத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று போயும் இருக்கிறது இந்த மாதத்தினுடைய விசேஷம். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா எல்லா கிரகங்களும் ராகு கேத்துக்குள்ளே அடப்பட்டு போகிறது. இது வந்து ஒரு பெரிய விஷயத்தை நம்ம முக்கியமாக பார்க்கணும். ஒன்று. ரெண்டாவது விஷயம் பார்த்தேனால் கிரக மாலிகா யோகம்னு சொல்லக்கூடியது மாலை மாதிரி எல்லா கட்டங்களிலும், அதாவது கும்பத்திலிருந்து சிம்மம் வரலும் ஆறு கட்டங்களில், அதாவது ஏழு கட்டங்களில் பார்த்தீங்களே ஆனால் உங்களுக்கு கிரகங்கள் சுத் இருக்குது. சுற்றி சந்திரனை நம்ம எடுக்காமையே வந்து எல்லா கிரகங்களும் இருக்குது, மாத கிரகங்கள் வருட கிரகங்கள்லாம் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். இப்போ இந்த மாதத்தினுடைய பலன்கள் என்னன்றதையும் பார்க்கலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய கோள் மாற்றங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இந்த மாதத்தில் பார்த்தேனால் புதன், அதாவது மாத கிரகத்தில் பார்த்தோம்னா புதன் வந்து அடுத்த நாளே பதினாறாம் தேதியே பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கே வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போயிடுறார். அதை தவிர வந்து இந்த மாத கடைசி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு middle of the Tamil month, ரெண்டாம் மா ரெண்டாம் தேதி ஆறாம் மாதத்தன்னைக்கு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போயிடுறார் புதன், ஆட்சி பெற்று போகிறார். சுக்கிரன் இந்த மாதத்தில் மாற்றம் இருக்குது. சுக்கிரன் வந்து ஒரு பதினஞ்சு தேதி, அதாவது முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி பார்த்தோம்னா சுக்கிரன் மீனத்தில் உச்சம் பெற்ற சுக்கிரன் வந்து மேஷத்துக்கு மாறுறார். செவ்வாய் நீச்சத்தில் இருக்கார். இந்த மாதத்தினுடைய கடைசியில், அதாவது கிட்டத்தட்ட வந்து எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு ஒரு வாரம் முன்னாடி கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறார், கேதுவோடு சம்மந்தப்படுறார். இதுதான் இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள்னு பார்த்தோம்னா இந்த மாதத்தில் வைகாசி அமாவாசை நல்ல ஏற்றமான தினம், முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டிய தினம், முன்னோர்களை பற்றி நினைக்க வேண்டிய தினம். வேறு எந்த ஒரு விஷயத்தையும் இந்த காலகட்டத்தில் எடுப்பது சரியல்ல. புதிய விஷயங்கள் ஏதாவது எடுக்கணும்னா இந்த காலகட்டம் சரி கிடையாது, அமாவாசை தாண்டி தான் எடுக்கணும்.
அடுத்தது வந்து பார்த்தாலேனால் இந்த மாதத்தில், அதாவது இருபத்தி ஏழு அஞ்சு அன்றைக்கி அமாவாசை வருது. இருபத்தி எட்டு அஞ்சு அப்படின்னு பார்க்கும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி வருது. இந்த இருபத்தி ஆறு நாட்கள் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லுவோம். இந்த காலகட்டத்தில் வந்து முகூர்த்தங்கள்லாம் வைக்கிறதில்ல, சுப முகூர்த்தங்கள்லாம் பொதுவாகவே வைக்கிறதில்ல. வாஸ்து நாள் வருது. வாஸ்து நாள், வாஸ்து கண்விழிக்கும் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த காலகட்டத்தில் வருது. அது வந்து நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி வருது. ஒம்பது அஞ்சிலிருந்து பத்து முப்பத்தி அஞ்சு, ஒரு மணி நேரம் முப்பது நிமிஷம் தொண்ணூறு நிமிஷம். பொதுவாகவே வாஸ்து கண் விழிக்கும் வேளையில் பார்த்தாலேயானால் அஞ்சு விதமாக பிரிச்சுக்கிறோம். அதில் பார்த்தாலேயானால் வாஸ்து புருஷன் கண் விழித்து காலை கடன்கள் செய்ய முடிக்கும் நாள், அதற்கு பிறகு அவர் வந்து ஸ்நானம் பண்ணக்கூடிய டைம், அதுக்கப்புறம் குளிக்கிற டைம், அவர் போஜனம் பண்ணக்கூடிய டைம், அதுக்கப்புறம் வந்து தாம்பூலம் தரிக்கக்கூடிய நேரம். இது எல்லாமே பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சுடுறோம். அதில் வந்து கடைசியில் இந்த பத்து முப்பத்தி அஞ்சுலேருந்து மைனஸ் ப ஒரு முப்பத்தி ஆறு நிமிஷம் பார்த்தாலேயானால் ஒம்பது ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து பத்து முப்பத்தி அஞ்சு வரலும் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த வாஸ்து, அதாவது தாம்பூலம் தரிக்கும் நேரமும் சாப்பிடும் நேரத்திலையும் இந்த வாஸ்து ஏதாவது ஒரு புதிய வீடு கட்டணும், கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், பெருசாக வாசக்கால் வைக்கணும், அதை தவிர நிலம் பதிவு பண்ணணும், இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணீர்களேயானால் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். அந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிற ப்ராஜெக்ட் நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எந்த தோஷமும் இல்லாத காலம் அந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் காலம். ஒரு வருஷத்துக்கு பார்த்தால்னா எட்டு ஒம்பது தரம் தான் அவர் வாஸ்து புருஷன் கண் விழிப்பார். அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அந்த மாதம் பார்த்தால்னா வைகாசி விசாகம் பௌர்ணமி யோகம்னே பெரிய விசேஷம். முருகப்பெருமான் பிறந்த நாளாக சொல்லக்கூடியது வைகாசி விசாகம். அன்னைக்கு முருகன் போய் சேவிச்சுட்டு வர்றது பெரிய விசேஷத்தை கொடுக்கும். சரி, இப்போ வந்து மேஷம் முதல் மீனம் வரை இந்த மாதத்தில் எப்படி இருக்குது ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் அப்படின்றத பார்க்கலாம். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய். உங்களுக்கு அஷ் அர்த்தாஷ்டம சனி நடக்கிறது. ராகுவும் சேர்ந்திருக்கார். ராகுவும் சனியும் சேர்ந்திருக்கிறது ரெண்டு சனியும் இருக்க மாதிரி. ஏன்னா ராகு எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டினுடைய அதிபதியை போல் செயல் செயல்படுவார் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம். இப்போ சனியும் அந்த வீட்டிலே இருக்கார், அதனால் கேட்கவே வேண்டாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராகுவும் சனியும் சேர்ந்திருக்கிறது. ரெண்டு சனி ஒரே இடத்துல இருந்து அர்த்தாஷ்டமத்தை நடத்தினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான கஷ்டங்கள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் என்ன, ஒன்றே ஒன்று அப்படின்னா குருவின் பார்வை ராகுவும் சனியின் மேலே விழுறது. அதனால் குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் உங்களுடைய சுகங்கள் கெடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து செவ்வாய் வேற நீச்சப்பட்டு போகிறோம். அதனால் வந்து மன கிளேசங்கள் கொஞ்சம் அதிகமாகவே அமையும். உங்களுக்கு பார்த்தாலேயானால் ஒன்று அஞ்சு ஒம்போதுன்னு சொல்லக்கூடிய ராசிநாதன், அஞ்சாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி இந்த மூணுமே அந்த அளவு ஏற்றத்தில் இல்லை. அதனால் வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் பொறுமையாக இருக்கிறதும், உங்களுடைய குல குருமார்கள் இல்லைன்னா வந்து உங்களுடைய கோ கோவிலில் வந்து குரு பகவானை போய் பிரார்த்திச்சுட்டு வர்றதும், அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்ம சன்னதிக்கு ரெகுலராக போயிட்டு வர்றதும் உங்களுக்கு நிச்சயமான ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். செவ்வாய்க்கு உண்டான பரிகாரம்னு சொல்லக்கூடிய இந்த முருகனை போய் தரிசிச்சுட்டு வர்றதும், இல்லைன்னா வந்து அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மருக்கு பானகம் இது சமர்ப்பிக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் எல்லாமே தவிடுபொடியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சரி, இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு இந்த வைகாசி விஸ்வ விஸ்வாவசு வருஷத்தில் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்ப்போமே. ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பொதுவாகவே நாங்கள் வந்து சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகத்தினுடைய மாற்றங்களை வச்சு பேசுவோம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது ஒரு நல்ல விசேஷம். அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதி. அவர் வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் வச்சுருந்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சுக்கிரனும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு போகிறார். அதனால் புதிய கடன் அமையும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சற்று ஜாகிரதையாக இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா புதன் வந்து ஆறு ஏழு எட்டுன்னு மூணு இடத்துல போகிறார். இந்த பா காலத்தில் அதாவது பதினாறாம் தேதி பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கே ஆறாவது இடத்துலேருந்து ஏழாவது இடத்துக்கு போயிடுறார். எட்டாம் அதிபதி ஆறாம் ஏழாம் இடத்துல வர்றது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது. இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ளே சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏழாம் இடத்துல சூரியன் வேறு இருக்கார், அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது. இருந்தாலும் பிரச்சனைகள் வந்து மறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எட்டாம் இடத்துல புதன் போகும்போது அவர் எட்டாம் அஷ்டமாதிபதி வேறு எட்டாம் இடத்துல போயே வேற உட்கார்றார். சிறு சிறு தொல்லைகளை கொடுப்பார். இருந்தாலும் குருவோடு சேர்ந்து இருக்கிறதுனால தொல்லைகள் அந்த அளவுக்கு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை. மொத்தத்தில் பார்த்தீங்களே ஆனால் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் கொஞ்சம் என்ன சொல்கிறது, இப்போ ஜாகிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்றத சொல்கிறேன். அதுவும் வந்து செவ்வாய் மாறுறார். அதாவது வைகாசி மாதம் இருபத்தி ஓரு தேதிக்கு மாறுறார். அதாவது எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல நீச்சத்தில் இருக்கார். அந்த காலகட்டம் வரலும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. மனக்லேசங்கள் வரும். மனசில் வந்து எவ்வளோ தவறான எண்ணங்கள் தோணக்கூடிய வாய்ப்பும், எந்த ஒரு விஷயத்திலையும் தோல்வியை தோல்வி பெற்று விடுவோமோன்ற என்ற ஒரு மனக்குழப்பமும் இருக்கக்கூடிய காலகட்டம். அர்த்தாஷ்டம சனி நடக்கிறதுனாலையும் ராகுவும் சேர்ந்து இருக்கிறதுனாலையும் உடலில் வந்து கொஞ்சம் தொய்வு ஏற்படக்கூடிய வாய்ப்பும், அது தவிர வந்து உங்களுடைய அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பும், வேலையின் மூலியமாக சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கக்கூடும். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக உங்களுக்கு ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் வெற்றியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தலையானால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து கடவுள் நம்பிக்கையோடு இருக்கிறது ரொம்பவும் நல்லது.
அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையும் போயிட்டு எலுமிச்சம்பழம் மாலையோ எலுமிச்சம்பழத்தை வைத்து இந்த நல்லெண்ணெய் விட்டு ஒரு விளக்கு ஏற்றிட்டு வர்றது ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்லக்கூடியது வந்து இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து முப்பத்தி முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் இருக்கக்கூடிய நாட்கள். இந்த நாட்களில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம், பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த மாதம் வந்து ரொம்ப ஜாகிரதையாக மெதுவாக இருந்துக்கிறது ரொம்பவுமே நல்லதாக இருக்கும் அப்படின்றத சொல்கிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.